சார் நமஸ்கார். அனைத்து ஜவுளி விற்பனை பிரதிநிதிகள் சங்கம் தமிழ்நாடு எட்டாம் ஆண்டு விழா மெனி மெந்தியின் கால் சல்ரசி தேர்தல் தலைவலி சல்ரஸ் அட்டு ஏடிஎஸ்ஆர்ஏ அட்ஸ்ட்ரா மெனத்தை இங்கிலீஷும் நாவு கல்ராஸ் ಇಲ್ಲ அசோசியேஷன் பற்றி அவிகணும் மீ அக்னி போடுறசி அவரதுನು ஜுக்குதನು ಎಲ್ಲ மாம் சேர்த்த மொழிவாரி சிறுபான்மை சமூகம் சேர்த்த சௌராஷ்டிரா கம்யூனிட்டி உராவ் கம்யூனிட்டிನು செட்டியானு ಏನು ತೇನು ಜುಗುತೇನು ಎಲ್ಲ மாம்ச ಇಲ್ಲ அசோசியேஷன் பற்றி அவிகನು கால் தேர்தல் கோன கால் மனத்தோள அவிகನು காலு ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தெந்து சவிக்குன்னு தேர்தல் சல்றியா துவாத்த ஜாதகு ரிசல்ட் வெளியே அவுட்ரியா Royal Court Madurai railway station வெதூர் சேர்த்த தாமு சல்றிய வெளி கிராண்ட் கன் சாலைய மினி மெந்தி மே அகிரி போட்டியா டிரான்ஸ்பரண்ட் கன் சாலேஸ் மனத்தை வேற மீ அகிரி போடேஸ் தெல்லே அவிகின்னு உன்ட்ட அப்ரிஷியேட் கென்ன ஓரியா உன்ட்ட எகையா இல்லை அசோசியேஷன் பற்றி அவிகின்னு குதெங்க மதுரம் களையிறவாயி அதை மெட்ராஸுமு ராவு காமனும் பூரா கலனா மனத்தாலி நீ ત્યાં பர்டிகுலர் நான் அவரதெங்க ஜவுளி பியா பிஹாரும் அவிகணும் அவரதனும் ನಾವು ಪಡಾತನು ಯಾಲ್ ತೆಂಗ ಪೂರ ಕಳನ ಮೆಣತೌಚಿ ಅವಿಗಿನ ತುಜ್ಜೋಳು ಪುಸರಿಯ தெல்ல அசோசியேஷன் பற்றி சம்பவம் sir.
அச்சா Sir, All India Representative Association மணி அம்மி ஸ்டார்ட் கரி எட்டு வருஷம் ஹொய்யா சார். இல்லை எட்டாம் ஆண்டு விழா சல்தக்க ஹொய்யா சார். அத்த இல்மாமவி கோணமதி கார்த்திக் மணியோட தலைவர்கள் ஹுதய ஸ்டார்டிங் ரி தெனு சலக ஃபுல் பேசிக் ரெடி கரி கெரிய ಕೆರಿ ಇಲ್ಲ ಅವರ ಮಾರ್ಕೆಟಿಂಗ್ ಜಾರಿ ತೆಂಗ ಅವರ ಮನಿಗನ್ ಚುಕುದನ್ ಮಾರ್ಕೆಟಿಂಗ್ ಜಾರಿಯ ತೆಂಗ ಅವನ ಸಪೋರ್ಟ್ ಪಜೆ ತೆಂಗ ದಿರಿಗಿರಿ ಮಧ್ಯಮ ಕಾಯ್ದು ತೆಂಗ ಇನ್ಶೂರೆನ್ಸ್ ಕೆದ್ದೆ ನಮ್ಮ ಇನ್ಶೂರೆನ್ಸ್ ಕೆದ್ದಿರಿ ಎಲ್ಲ அமைப்புரி தெலே மாதிரி திரி சோழ அந்த கும்மரியாஸ் மாதிரி பாய் காம்லே கும்மரியாஸ் மாதிரி அவர் அமைப்பு மாதிரி காய் காய் கெடுத முசைக்கு ரூபாய் ரெடி கரி அவரால் முசை அசையம் தெங்க கும்மஜி தீர வரியா இல்லை மாதிரி சப இல்லை அமைப்பு சுக்கு கெல்லே சத்த ಅವರ ಕಾರ್ತಿಕ್ ಮಣಿ ನಿಲೇರು ಸತ್ತನು ಸಲಗ தலைவர்கன் சத்த அத்த இல்லவால் தலைமை தாங்கியவே அண்ணாச்சி ஜெயராம் ஏஜென்சிஸ் திருநெல்வேலி அண்ணாச்சி தலைமை தாங்கிய தேர்த்து பொன்னுச்சாமி சிவிஸ் ஓனர் தென்னு தலைமை உதவி ஹுதய அஸ்கேவி கால் தேர்தல் அட்டன் கரிய தேர்தல் அட்டன் கருத மாமு ஃபிர் பழையபடி கார்த்திகுஸ் சாந்தமணி கார்த்திகுஸ் தலைவருக்கு நான் விட்டுறியாத்தோ தனு சௌராஷ்டிர மணிக்கு குசி மதுரம் மதுரை ஆளூர் திருநெல்வேலி நாகர்கோவில் வரைக்கும் லைன்ஸ் ஆராஸ் எங்குடு எங்க திருச்சி எட்ஜ் வரைக்கும் மார்க்கெட்டிங் கெல்லேசத்தை தென் அவர மணிகான் அவர குரு இல்லை குரூப்பும் சுகுதுனா அவர மணிகான் சுக்குச ப்ளஸ் சிறுபான்மையினர் அஸ்கி காம் அஸ்கி மென்கான் கலை கலந்து சில அஷ்டா சேத்த ಚೊಕ್ಕಟ್ ಚಲ್ತಾ ಹೋಗ್ಲಿ ಸರ್ ಸರ್ ತುಂಗೋ ಎಲ್ಲ ಮೆಸೇಜ್ಗಳಲ್ಲಿ ಹಂಗ பேட்டி தேர்றதுக்கு சுக்கு சந்தோஷ் sir.
Thank you sir. எல்லே மாதிரி கார்த்திக் தலைவர் தெங்க சங்காடி மில்லி வத்தகன்னோ தெங்க மில்லி கனெக்ட் கிரிதேவோ மினிமெல்லரியா நமஸ்கார். மீ ஜுட்டிஷன்ஸ் எடிட்டர் எஸ் ராம் ஈஸ்வர் லால். ಇಲ್ಲ ನ್ಯೂಸ್ ಅವಿಗಿನು ಅದ ಲಿಂಪಾ ನ್ಯೂಸ್ ಮಿನಿ ಮಿಂತಿ ತುಮಿ ಐಗಿನಿ ಪೊಡ್ರವಾಯಿ ತೆಲೆ ಅವಿಗಿನು மொழிவாரி சிறுபான்மை ஊடகவியலாளர்கள் கலைஞர்கள் அகாடமி மெனத்த அமைப்பும் அவரிய நியூஸ் பேப்பரும் மல்லி அவை மதுரை பூரா தெலை சர்க்குலேட் ஹோரியா. தெல பேப்பர் கோணம் மினதி காசு நா தெல பேப்பர் டொனேஷனும் தெல பேப்பர் ಚಲ್ತಾ ಹೋರಿಯ ಹೊಂಜಾರಿಯ ಒಲೆ ಅವರಿಯ ಎಲ್ಲ ಮಾಮು மதுரம் சேர்த்த வியாபாரின்னு அஸ்கிதங்க தெல பேப்பர் ஜாய் தெங்க பூரா இல்லை நியூஸ் ஜி செரையி. வாழ்த்துக்கள்.